Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் கந்தசாமி. இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா கோவக்காய். இந்த கொடி வந்து எப்படி வளர்த்துறது, இது எப்படி பராமரிக்கிறது, அதுதான் வீடியோ. முழுசாக பாருங்கள். முடிஞ்சால் சின்னதாக ஒரு லைக்கு, அப்படியே ஒரு கமெண்ட்டு. புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பற மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கோவை கொடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து ஹைப்ரிட்டு, இன்னொன்று இன்னொன்று நாட்டு செடி. இந்த நாட்டு செடி பார்த்திங்கன்னா பள்ளம் இந்த மாதிரி ஏரியாவில் கொஞ்சம் தண்ணி இருக்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா இது அதிகமாக நாட்டு செடி எங்கே பார்த்தாலும் இருக்கும். பள்ளம் கொடிக்கால் இந்த மாதிரி ஏரியாவில் எல்லா பக்கத்தையுமே புதையல பார்த்திங்கன்னா யாருமே வைக்காமல் தானாகவே படர்ந்து ஓடி இருக்கும். ஆடுங்க பார்த்திங்கன்னா இது பிடிச்ச உணவு, ஆடுங்க நல்லா விரும்பி சாப்பிடும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுத்தமான நாட்டு கோவக்காய். இது பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாலுமே ஈஸியாக வரும். இதனோட பழம் பார்த்திங்கன்னா லைட்டாக இனிப்பாக இருக்கும், லைட்டாக கொஞ்சம் புளிப்பு இருக்கிற மாதிரிக்கும். பட்டு எல்லாமே சாப்பிடலாம். காய் பார்த்திங்கன்னா லை லைட்டாக கொஞ்சம் கசப்பு வரும், இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்துக்கு பெனிஃபிட் நல்லா இருக்கும். ஒரு நல்ல கோவை செடி. இந்த நாட்டு செடியில் பார்த்திங்கன்னா காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ சைனிங் இருக்காது, இருந்தாலுமே நல்லா இருக்கும், குட்டை குட்டையாக இருக்கும். பட் ஹைப்ரிட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், நல்லா வளர்த்தியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டுக்காய், கோவக்காய். இதுதான் கோவக்காய்ங்க. பார்த்துருக்கீங்களா? இது பார்த்திங்கன்னா விதை இருக்கும், விதையை எடுத்துகிட்டு அப்படியே கூட பொரியல் பண்ணலாம், குழம்புலையும் கூட போடலாம். பட் ஹெல்த்துக்கு நல்லா ஃபுட்டு. கோவக்காய் பிஞ்சு இது. இது பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகையாக சேர்ந்தது. கொடியில் பந்தலை போட்டு கூட நம்ம வந்து ஹைப்ரிட் செடியில் வளர்த்தலாம். இல்லை அக்கம் பக்கம் வந்து வரப்பு இந்த மாதிரி முள் கம்பி இருந்துச்சுன்னு கூட அது மேலே கூட எடுத்து விட்டு செடியை வந்து நம்ம வந்து டெவலப் பண்ணலாம். இந்த செடி பார்த்திங்கன்னா தானாகவே வர்றது, யாரும் வைக்கலை, தானாகவே வந்தது. இருந்தாலுமே காயெல்லாம் பயங்கரமாக தான் இருக்குது, எந்த முட்டொலியுமே கிடையாது இதுக்கு. ஒரு அடிவேர், அது அடிவேர்லேருந்து அப்படியே கம்பி மேலே ஏறி ஒரு கொடி வைக்க சேர்ந்தது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோவப்பழம். பக்கத்தால் வந்து அதுவும் லைட்டாக பலா ஒரு கண்டிஷனில் இருக்குது கோவக்காய். இது பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியாக எல்லா பக்கத்தையுமே ஈஸியாக வரும் இந்த கோவா செடி. இதுக்கு நல்லா மார்க்கெட் இருக்குது. எல்லாருமே கூட அவங்கவுங்க தோட்டத்தில் வளர்த்தலாம் ஈஸியாக. நம்ம விவசாயத்தில் இந்த மாதிரி காய்கறியுமே கூட முக்கியம். நம்ம செலவுக்கெலாம் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். மெயினாக வந்து காய்கறி மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து ஈல்டு பண்ணோம்னா அதிகமாக அமௌண்ட்டு பார்க்கலாம். அதுவும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கோவ செடி கொடியெல்லாம் போட்டோம்னா ஒரு நல்ல தரக்காரியில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதுக்கு மெயினாக வந்து கொடி வகையாக சேர்ந்தப்பட்டது. நம்ம வந்து பந்தல் போட்டு தான் இது வந்து பராமரிக்க முடியும். பந்தல் இல்லைன்னா இதுக்கு ஆகாது. பந்தல் போட்டு மட்டும்தான் பராமரிக்க முடியும். நிலத்துல விட்டோம்னா இது கொடி ஓடுறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் நாம் வந்து இந்த மாதிரி கல் நட்டு பந்தலை போட்டு இந்த செடி வந்து வர வைக்கலாம். நம்ம வந்து பந்தல் போட்டால் மட்டும்தான் இது வந்து இந்த செடி வந்து காப்பாற்ற முடியும். அப்படியே நட்டோம்னா வராது. இது பார்த்திங்கன்னா நாற்று வகையாக சேர்ந்தது. ஒரு வேர் மாதிரி கொடுப்பாங்க. அதிலேருந்து டெவலப் பண்ணி நாம் வந்து இதை நட்டு பந்தலை போட்டு விவசாயம் பண்ணலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். KS farmers இருந்து எல்லாத்துக்கும் வணக்கம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்டான புது புது வீடியோ நாங்கள் எப்பயுமே அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம்.